அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 24/7/2025 ஆடி அமாவாசை உங்கள் வீட்டு சமையலில் இந்த 6 பொருட்களும் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சூட்சமமான ஆலோசனை. எதற்காக அப்படின்னா, முன்னோர்களின் அருளாசிகள் கிடைக்க, இறையருள் கிடைக்க, சுபிட்சமாய் உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சகல செல்வத்தையும் பெற்று முன்னேற்ற பாதையில் பயணிக்க இந்த சூட்சமம். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓர் தகவல், ஆடி அமாவாசை 24/7/2025 அதர்வன வேத முறைப்படி உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மசாந்தி செய்ய விருப்பப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. அமாவாசை மாலை 5 மணி வரை இந்த பதிவு நடக்கும். அதே மாதிரி ஆடி அமாவாசை எங்களது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போகிறோம். ஆடி அமாவாசையில் அன்னதானம் பண்ணிங்கன்னா அளப்பரிய நன்மையும் புண்ணியும் சேரும். உங்கள் குடும்பம் சார்பாக எங்களது அன்னதான சேவைக்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆடி அமாவாசை அன்னதானத்துக்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் மங்கள பச்சரிசி பிரசாதம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. 6 விஷயங்கள் சொல்கிறேன். இந்த 6 பொருட்களும் ஆடி அமாவாசை உங்கள் வீட்டு சமையலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முதலாவது வாழைக்காய். வாழையடி வாழையாக உங்கள் குடும்பம் வாழ வாழைக்காய் அமாவாசை சமையலில் இருக்க வேண்டும். அடுத்ததாக பிரண்டை. பிரண்டையை நீங்கள் பொடியாக கூட சமைக்கலாம், அல்லது உங்கள் வசதிக்கு எப்படியோ சமைங்க. பிரண்டையை சமைத்தால் 300 காய்கறி சமைத்து படைத்த புண்ணியம் ஏற்படும். அடுத்து நாட்டு காய்கறியில் அவரைக்காய் உங்கள் சமையலில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக 100 காய்கறிகளுக்கு சமமான பாகற்காய். உங்கள் வீட்டில் உள்ள கெட்டது அத்துணையும் விலகி ஓட பாகற்காய் உங்கள் சமையல் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். கீரை வகையில் அகத்திக்கீரை உங்கள் சமையலில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இறுதியாக 600 காய்களுக்கு சமமாக சொல்லப்படும் பலாக்காய் உங்கள் சமையலில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆக வாழைக்காய், பிரண்டை, அவரை, பாகற்காய், அகத்திக்கீரை, பலாக்காய் ஆகிய இந்த 6 உணவுப் பொருட்களும் உங்கள் வீட்டு ஆடி அமாவாசை சமையலில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அது நீங்கள் எப்படி சமைச்சாலும் சரி, உங்களுக்கு என்ன சமைக்க தெரியுமோ அதை கொண்டு சமைச்சு முன்னோர்களுக்கு படைங்க. நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, அற்புதமான ஆயுர்வேத வரலட்சுமி பூசு மஞ்சள் மிக மிக குறைந்த விலையில் மீண்டும் புதுப்பொலிவுடன் அறிமுகப்படுத்தியுள்ளேன். வரலட்சுமி பூசு மஞ்சள் எந்தவித ரசாயனமும் கலக்காத அனைத்து வயது பெண்களும் பயன்படுத்தக்கூடிய பூசு மஞ்சள், தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடிய பூசு மஞ்சள். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.